ஹாய் உறவுகளுக்கு, ரொம்ப நாள் கழித்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுக்க போகிறேன். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான அப்டேட் கூட அது. அதனால் இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேன். நான் ஏன் கறி அள்ளி கொட்டின மாதிரி இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணத்தையும் நான் இந்த வீடியோக்குள்ளே, நான் எதுக்கு கறி அள்ளி கொட்டின மாதிரி இருந்தேன்னா, அந்த அடுப்பை பாருங்கள் புகையுதா, அதை பற்ற வச்சிட்டு இருந்தேன் மாமா குளிக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் கறி அள்ளி கொட்டின மாதிரி இருந்துச்சு. மாமா என்ன பண்ணுறாருன்னு காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நான் அப்டேட் என்னன்றதை சொல்கிறேங்க. பாருங்கள், மாமா பண்ணிகிட்ருக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே ஆல்ரெடி நம்மளுடைய கார்டன் இருக்குது, மினி கார்டன், குட்டி கார்டன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு இது என்ன இப்படி இருக்குதுன்னு மட்டும் கேட்காதீங்க, அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் விதையெல்லாம். அதனால் வளர வைக்கிறதுக்காக அப்படி ஆகிப்போச்சு. அதெல்லாம் இன்றைக்கி மாமா நடவு பண்ணிகிட்ருக்காரு. குறிப்பாக அதை பாருங்கள், சோளம் வாங்கினா சாப்பிட்றதுக்கு. அதை தவறுதலாக என்ன பண்ணேன், நான் வெளியில் வச்சுட்டேன். ஆனால் தூக்கி போடணும்னு நினைக்கல, அதை எப்படியாச்சும் விதைய வைக்க முடியுமா நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். பட் யோசிக்கலை எப்படி வைக்கிறதுன்னு எங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ஐடியா கிடைக்கல. ஆனால் மாம்சு மட்டும் கேட்டுட்டு இருந்தார், என்னன்னா எப்படியாச்சும் இதை நம்ம செடியாக வைக்கணும் அப்படின்னு. நான் அதுக்கு சொன்னேன், கடையில் விக் இது வேணாம்மா, இது முத்துக்கொட்டை செடி,
அது இருக்கட்டும் விடு. இலை வேலி வரும்.
வேலியா
அதான் இது.
என்னமோ. அப்போ வந்து இதை பாருங்கள், இந்த காய் வந்து அப்படியே வச்சுட்டோம், அதான் ஸ்வீட் கார்ன் இது. அப்போ இவங்க கேட்குறப்ப நான் சொன்னேன், இல்லை கடையில் விதை வாங்கிட்டு வந்தால் போடணும், அப்போ தான் முளையும்ட்டு. ஆனால் சர்ப்ரைஸ் அண்ட் ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸ் என்னென்னா, அதை பாருங்கள், செடிதா துளிர் விட்டுருக்கு, பின்னாடி பக்கம் செடியும் இதில் இலையும் இருக்குது, துளிர் வேரும் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்குமே. ஸோ இந்த லைனில் இதை தனியாக ஒரு வீடியோ நான் போகிறேன், இதில் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நான் தனியாக போட்டுடுறேன். இன்றைக்கான புது வரவாக ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் டக்குன்னு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு கிஃப்ட் இருக்குது, தக்காளி காய்ச்சிருக்கா நமக்கு. மாம்சு வந்து பொம்பளை செடி வச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் என்ன தெரியுதா, இதே மாதிரி தான் விதையை எடுத்து வச்சேன். மாம்சு வந்து இங்கே நடவு பண்ணாங்க. இது வந்து சேப்பக்கிழங்கு, ஆமாம் பிடிக்கிழங்குனாலே இதுக்கு பேர் சேப்பக்கிழங்கு தான், கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், அதுதான் இது. அப்புறம் வந்து இதெல்லாம் மிளகா செடிங்க, அங்கே இருந்து தான் வளர விட மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து இங்கே போட்டேன். டேடி மணி நிறைய பப்பாளி செடிலாம் தள்ளிட்டியே, பரவாயில்லையா?
ஒன்றா.
சரி விடு. ஆமாம், அப்புறம் இங்கே ஒரு பச்சையாகவே இருந்தது, அது என்ன கதை?
அது முளையும் முளையும்.
ஆமாம் ஆமாம், வளரு வருது. Okay okay. இப்போ இன்றைக்கி ஒரு நடவு பண்ணியிருக்காங்க. கருணக்கிழங்கு வச்சுட்டியா? இல்லை, ஓகே, வைக்கல கருணக்கிழங்கு இன்னும் நீ.
கருணக்கிழங்குண்ணா. ஆமாம்.
அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மஷ்ரூம் ஒன்று வளர்ந்தது, மாமா பிடுங்கி போட்டார். மாமா எப்பயுமே சொல்லுவார், மஷ்ரூம்லாம் இந்த மாதிரி வளர்ந்தா சாப்பிடக்கூடாது, அது ஒரு பாய்சன்ட்டு. அதனால தூக்கி போட்டோம், சரி போனால் போதுன்ட்டு. இதெல்லாம் வந்து பப்பாளி செடிங்க, தெரியுதா? ஒரு பழம் வாங்கிட்டு வந்து விதை போட்டோம், வளர்ந்துருச்சு. ஆனால் எங்கள் வீட்டு குட்டீஸ்கிட்ட காப்பாற்ற தான் முடியல. எனிவே காப்பாற்ற முடியுதான்னு பார்க்கலாம். இது வந்து கேப்சிகம், அப்புறம் மிளகா, பச்சை மிளகா, பட் வருமா நட்டிருக்கோம், பார்க்கலாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு போர் போடுறோன்ற பேரில் போட்டு செடியெல்லாம் டேமேஜ் ஆகி இப்போ தான் திருப்பி க்ரோ அப் ஆகிருக்கு. நாங்கள் இதை சும்மா குச்சி நட்டு வச்சோம் கொடி கட்டுறதுக்கு, அது துளுத்துருச்சு. நம்புவீங்களா? இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், சும்மா வச்ச சொருவி அதில் வளர்ந்துருச்சு. எங்களுக்காக ஊன்கோலாக மாறிடுச்சு அது. இங்கே தான் போர் போட்டோம், பட் தண்ணி இல்லை. சரி, சேடான நியூஸ் பேச விருப்பம் இல்லை. வாங்க, குட் நியூஸ் சொன்னல அதை போய் காட்டுறேன், வாங்க போகலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப காஞ்சி போயிட்டு இப்போ திருப்பி ரீசெட் ஆகிட்டுருக்கு. புதுப்பா புதுப்பிக்குது செடி. இதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் புடி முத்துக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இவங்க. நான் வந்து இது ஆமணக்கு விதையில் வர்றது. இது மிளகா, கேப்சிகம் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம். குட்டி குட்டி தக்காளி. இதெல்லாம் இப்போ ஸ்பெஷல் கிடையாது, பட் இருந்தாலும் உங்ககிட்ட ஷோ பண்ணிடுறேன். அங்கே என்னமோ நடக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. டேடிம்மா என்னாச்சுமா? அப்படி போடு, சும்மா சரசம் பண்ணிட்டு என்ன சத்தம், எப்போ பார்த்தாலும் சண்டை. இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ தான் திருப்பி துளிர்த்து ரோஸ் வருது, புதுசாக மொட்டு ரோஸு. இங்கே வந்து க்ரீன் பீஸ் இருக்குல்ல, அதோட சீட்ஸு போட்டோம். இதோ உள்ளே இருக்கு பாருங்க. ஷாக்கான விஷயம். ஏ டேடி, ஆச்சரியமாக இருக்கு டேடி, இங்கே பாரு, க்ரீன் பீஸு பூ பூத்து காய் வந்துருச்சு.
ஒரு
க்ரீன் பீஸு பூ பூத்து காய வந்துருச்சு.
ஏ அதுக்குள்ளே
இங்கே வா, இதை நீ கேமரா எடுத்துனா நான் அதை எடுத்து காட்டுறேன். இதோ பாரு, இதோ பாரு காய். நானா பொய்யா சொல்கிறேன்?
ஏ பாரு,
ஆச்சரியமாக இருக்குது. இதோ பாருங்க, க்ரீன் பீஸுங்க இது. சத்தியமாக நான் எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது.
இன்னொன்று இருந்தது, அதில் வந்துருக்கா?
இன்னும் இந்த ஒரு செடி தான் வளருது. இந்த பாரு, இங்கே தான் தண்ணி ஊற்றி அடிச்சு விட்டுது பாரு.
அதை அப்படியே நட்டு விட வேண்டியதுதானே.
பூ பாரு பூத்துருக்கு. இதை பாருங்க, இதுவும் க்ரீன் பீஸ் தான். இங்கே இதை பாருங்க, நட்டை வருந்தான்னு பாரு. இந்தா வந்தால் வெயில்னா விட்டுறது, நீ என்ன பண்ண முடியும்? ஓரமாக தக்காளி எல்லாமே போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி சத்தியமாக ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குங்க எனக்கு. ஏன்னா நான் வந்து தக்காளி தான் வரும்னு நினச்சி காட்டினேன். அப்புறம் வந்து வேற ஒரு குட் நியூஸ் காட்டலான்னு வந்தேன். கடைசியில் க்ரீன் பீஸில் க்ரீன் பீஸ் இதே வளர்ந்துருக்குன்றது ரியலி ஷாக்கிங். இதெல்லாம் வேஸ்ட்டு செடி, இது வேண்டாம். இது இருந்தால் மற்ற செடி டிஸ்டர்ப் ஆகும், அதனால் அது வேண்டாம். இந்த மரம் கூட அப்படி தாங்க ஆயிடுச்சு, நம்ம போர் போட்டதப்போ. இது வந்து மாமா கிட்ட கொடுத்துருந்தேன் பம்கின் சீட்ஸு, எல்லோ பம்கின் அதோடது. அதுவும் வந்து வளர ஆரம்பிக்குது இப்போ தான். இது வந்து ஸ்பெஷல் என்னென்னா நம்ம கீரையாக சமைக்கலாம். கண்டிப்பாக அது முடிஞ்சால் அது ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன்.
எங்களுடைய கார்டனை காட்டணுன்னா ரொம்ப சுருக்கமாக முடிக்கவே முடியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான நினைவுகளோட. இதில் வந்து நித்திய மல்லியோட இலை இருக்குது. இவங்களுக்கு பாதுகாப்புக்காக இப்படி போட்டு வச்சுருக்கோம். இல்லைனா ஏறி மிதித்து வளரவே விட மாட்டாங்க நம்ம வீட்டு குட்டி வாண்டுங்க. இது வந்து செம்பருத்தியோட குச்சி வச்சது வளர்ந்துருச்சு. இது யார் தெரியுதா? அழகி கருவேப்பிலை. இவ இல்லைன்னா சமையல் இல்லை, அந்த மாதிரி ஒரு அழகி இவ. ஸோ கருவேப்பிலை. இது வந்து மருதாணி குச்சி நட்டோம், துளுத்துக்கிட்டா சந்தோஷம். இப்போ என்ன ஸ்பெஷல் நம்ம வந்துட்டோம், ஸ்பெஷலுக்குள்ளே போயிடலாமா? இவ்வளோ நேரம் காட்டினது எதுவுமே ஸ்பெஷல் இல்லை. ஆனால் நான் சொல்கிறேனே, நான் கார்டனை காட்டுறதுக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து உங்ககிட்ட கார்டனை காட்டுறதுல இருந்த ஆர்வம். அதே மாதிரி சர்ப்ரைஸ்ன்னு நான் சொன்னது வேறு. ஆனால் அந்த கா உண்மையிலே சொல்ல பாருங்கள், கார்டன் வைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஃபீல் என்னவாக இருக்கும்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினச்சா அது இன்னும் நமக்கு அல்டிமேட்டாக கொடுத்துருது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் நான் வந்து உங்ககிட்ட சொல்ல வந்ததே வேறு. ஆனால் அங்கே க்ரீன் பீஸை பார்த்ததுமே நான் ஆடி போயிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் விசிட் பண்ணிகிட்ருக்கேன் இந்த இடத்த. ஆனால் இங்கே பாருங்கள், நாங்கள் ரொம்ப க்ரீனிஷாக இங்கே வைக்க ட்ரை பண்ணோம். எல்லாத்தையும் வந்து பாருங்கள், மங்கி வந்து உடச்சிட்டோம். மங்கி பாபு அவன் வந்து அப்படி பண்ணிட்டான். இதை ஒன்று அவன் பண்ணிவிடுவான், இன்னும் நம்ம வீட்டு வாண்டுங்க தும்சம் ஆக்கிடுவாங்க. சரி போட்டோம், எதுக்கு அவனை பற்றி. இங்கே பாருங்கள், புது வரவு காட்டட்டுமா? ஆர்வமாக இருக்கீங்கல்ல, கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன தெரியுங்களா, நம்ம இந்த குட்டி இந்த மரத்தில் அவ குட்டி போட்டிருக்கா. இங்கே பாருங்க, ஒவ்வொரு நாளும் இவளுக்காக நான் காத்திருந்தேன். ஏன் பக்கத்து கிளை வைக்கலை, ஏன் பக்கத்து கிளை வைக்கலை, ஏன் வளரல, என்ன ஆச்சு இவளுக்கு, வருவா வருமா வராதா, நம்ம வச்சது தப்பாக போயிடுச்சா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருந்தேங்க. சதீஷை உண்டுல நாக்கினேன். ஆனால் அவங்க சொன்னது, பொறுமையாக இரு, கண்டிப்பாக வரும், பொறுமையாக இருக்க. நான் இங்கே பாருங்கள், இங்கே இருக்கா, இருந்தாலும் பக்கத்தில் வேற ஒருத்தி இருக்காளான்னு தேடுறேன். ஆனால் தேட வேண்டியதில்லை. ஏன்னு ஏன்னா அவள் வந்தானா மறைய மாட்டாள். அதோ பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ரொம்ப ஒரு அழகான தெரியுதா நான் எதை சொல்கிறேன்னு, இவ தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவளை பார்க்குறப்ப எனக்கு. ஆக்சுவலாக நாலுலேருந்து க்ரோப் ஆகிடுவாள். ரொம்ப அழகில்ல? இதுதான் இந்த சர்ப்ரைஸ் தான் உங்ககிட்ட நான் ஷோ பண்ண நினச்சேன். ஸோ காட்டிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. அதுவும் இந்த க்ரீன் பீஸை பார்த்ததும் இன்னும் சந்தோஷமாயிட்டேங்க நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனிவே வீடியோ எப்படி இருக்குன்னு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் மாமா பெண்டு கழல கழல நீ நட்டு தாண்டா ஆகணும்னு சொல்லி அங்கே பாருங்கள். அவர் விடாப்புடியாக டெய்லி அவருக்கு பேக் பண்ணி இருந்து கூட செடிங்களுக்காக ரொம்ப வேலை பார்க்குறாங்க. ஏய் பட்டு ஒரே அமக்கலங்க இந்த பக்கம். எங்கள் மாம்சை விடாமல் வேலை வாங்குறேன். வேறு வழியில் என்ன பண்ணுறது, அவர் தானே செஞ்சாகணும். ஸோ இந்த கார்டனை பெருசாக மேய்க்கிறதே அவர் தாங்க. ஏன்னா நான் எவ்வளோ தூரம் சொன்னாலும் கஷ்டப்பட்டு கீழே போயிட்டு தண்ணி தூக்கிட்டு வந்து எவ்வளோ திரும்ப ஊற்றிருப்பாங்க அவங்க. நம்ம வீட்டு புது டேங்க் வச்சுருக்கோம், இன்னும் தண்ணி யூஸ் பண்ணலை, இருக்குது, பட் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்.
ஸோ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த செடிங்களை இத்தனை நாளாக இவர் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இத்தனை கஷ்டத்துலேயும் எவ்வளோ தண்ணி தூக்க முடிஞ்சு முடியலைன்னா கூட போயிட்டு தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து ஊற்றி இதுலேருந்து அறுவடை நாங்கள் நிறையவே பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு வாட்டி எடுத்திருப்போம் இது வரைக்கும். இப்போ இது வேறு ஒருத்தவங்களுக்காக அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்த அறுவடை நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த முருங்கைக்கீரையோட பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இது கிடைக்கவும் மாட்டேங்குது. ரொம்ப காஸ்ட்லியாக நாற்பது ரூபா விற்கிறாங்க ஒரு கட்டு தெரியுங்களா? அப்படிப்பட்ட ச தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடா அந்த தங்கத்தை அப்படின்ட்டு நாங்கள் இதை விடக்கூடாதுன்னு வச்சுருக்கோம். அங்கே ஒருத்தி வச்சோம், உதச்சி உதச்சி குச்சியை போட்டு ஆட்டி ஆட்டி அதை வர விடாத பண்ணுறாங்க. இவங்க தான் நம்ம வீட்டு வாண்டுங்க தான். எனிவே இதை இவ்வளாச்சும் வராளே, சந்தோஷப்பட்டுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. வரட்டா, பாய் பாய். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வெளியில் சவுண்டுக்கு வாயை மூட மாட்டாங்க, அப்படி தான் பண்ணுறாங்க.